ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாறை மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மீன் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே மீனில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. மீன் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஒரு ஒரு மீனாக எடுத்து சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. நீங்கள் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு இதை நீங்கள் பொரித்து கூட எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. நல்லா ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள், மீன் எல்லாமே நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான மசாலா உதிராமல் மொறு மொறுன்னு நல்லா காரசாரமாக மீன் வறுவல் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.